Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கொண்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு, அரை கப் அளவு அரிசி மாவு, நார்மலாக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இதில் வந்து அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. முதல்ல இந்த ட்ரையான மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு கப்லேருந்து 1.25 கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் விடக்கூடாது. நார்மலாக நமக்கு இட்லி மாவுக்கெலாம் இந்த மாதிரி இருக்குமோ அதை விட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் ஒரு 1.25 கப்பில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூட சேர்க்குறதுக்காக இன்னொரு பவுலில் ஒரு தக்காளி கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கினது, 2 பெரிய உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கைப்பிடி அளவு வந்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, ஒரு கால் கப் அளவுக்கு மாங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான மாங்காய் கட் பண்ணது, கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், சாட் மசாலான்னு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மாங்காய் சீசன்றதுனால மாங்காய் சேர்த்துருக்கு. மாங்காய் இல்லை அப்படின்னா நார்மலாக நீங்கள் லெமன் ஜூஸ் ஒரு பாதி அளவு எலுமிச்சம்பழத்தோட சாறு ஒரு புளிப்புக்காக தான் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் நம்ம கலந்த மாவு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் பைப்பிங் பேக் இருந்தால் அதில் கூட ஃபில் பண்ணிக்கலாம். மூடியில் மட்டும் லேசாக அந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அகலமான பேனாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அந்த மாவை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சர்க்கிளில் ஊற்றிக்கோங்க. கடைசியாக வந்து முடிக்கும்போது மேலே இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். சட்டுன்னு வெந்து வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்காது. நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனதும் இது நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து ஒவ்வொன்றா நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு தடவையில் ஒன்று மட்டும் ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1 2 ஒரே டைமில் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சர்க்கிளாக ஊற்றி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா மொறுமொறுப்பாகணும். அது வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனதும் இதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிடலாம். எக்ஸஸாக எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா அதிலே போய்டும். இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு எடுத்தது பிளேட்டில் வச்சுட்டு மேலே நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மிக்ஸை நல்லா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு மேலே வச்சுக்கலாம். கொஞ்சமாக மேலே ஆனியன் தூவிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், க்ரீன் சட்னி இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சிம்பிளாக அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.